நீ கேட்குற, நான் இப்பதான் சொல்றேன். டைம் ஆகுதுல்ல, அப்புறம் செய்யணும்ல. என்ன வேணும் பட்டு பார்க்குறேன். உனக்கு பிடிச்சது எதுவும் இல்லை. நான் வந்து வேற செய்ய போறேன். வேர்க்கடலை சட்னி. ம். ஹாய் சந்தோஷ். சாமா சந்தோஷ், சமையல் பண்றதுக்கு தான் ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரிட்ஜை திறந்தாலும் ஊறப்பட்டு வருது. பூண்டு எங்க வச்சேன்னு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது கைக்கு. கூட எடுப்போம். ம், என்ன சாப்பிட்ட? ஆமா, நம்ம லைவ்ல வர யார் வருவா? நீ தான் வரணும். ஆ, கிடைச்சிருச்சு. Find it fine. ஆ, என்ன சமையல் இன்னைக்கு? என்ன சமையல்? இஞ்சி வேண்டாம். இன்னைக்கு வந்து தோசை மாவு வாங்கிட்டு வந்தேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி கார சட்னி எல்லாமே. ஸோ கொஞ்சமாக கார சட்னி அரைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சாச்சு. தக்காளி, வெங்காயம். மாமாவுக்கு பச்சை மிளகாய் சட்னி பிடிக்கும், எனக்கு காஞ்ச மிளகாய் சட்னி பிடிக்கும். வேர்க்கடலை சட்னி, கார சட்னி. மாமாவுக்கு வேர்க்கடலை சட்னி, எனக்கு கார சட்னி. பட்டு தோசைக்கு எடுத்தாச்சு. சட்னிக்கு என்ன வேணும்? கடாய் வேணும், தக்காளி வேணும் வதக்க. அப்புறம் தோசை தவா எங்கிட்ட இங்கே தான் இருக்குது. வீடை வேற க்ளீன் பண்ணணும் சந்தோஷ், பயங்கர குப்பை தொட்டி மாதிரி இருக்கு. நான் போயிட்டு தவா கழுவிட்டு வரேன். ஓகே, தவா கழுவிட்டு பார்த்துட்டு போகிறோம். வீடு எப்படி இருக்குது? குப்பையாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. வரேன். பட் உனக்கு சொல்லிட்டேன் நான். வாய் திறந்தாலும் பிடிச்சிக்கிடுவேன்.
பிங்கி தொலைச்சி போடுறான் பாரு ஒண்ணு. எங்க போச்சு? மாம்சம் எங்கேயாச்சும் எதையா வச்சிடுவான், தேடி கண்டுபிடிக்கிறது தான். கடாய் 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 இப்படி எங்கிட்டு வச்சுட்டான்? ஐயோ, அது என்ன கணக்கு சந்தோஷ்? மூணு இட் நாலு இட்லி தான் இல்லை மூணு இட்லி ஒரு தோசை. அது வரேன். வந்துட்டேன். எனக்கு ஞாபகம் இல்லைப்பா, யாரையும் தெரியாத. வசந்த்னு ஒருத்தர் எனக்கு தெரிய தெரியாது, அப்புறம் நான் எங்கேருந்து ஞாபகம் வச்சுக்கிறேன்? சந்தோஷ், கார சட்னிக்கு தான் இது வேணும், தேங்காய் சட்னிக்கு அது வேண்டாம். ம், எடுத்துக்கோ. ம், தண்ணி கொஞ்சம் இதில் போட்டுக்கோ. அப்புறம் தேங்காய். அப்படியா? முன்னாடி லைவ் வந்தீங்களா? நானே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு இப்போ தான் ரிட்டர்ன் வந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா நான் ரொம்ப லைவுக்கெல்லாம் வர்றது இல்லைல்ல. ஸோ மேபி நீங்கள் வந்திருக்கலாம், நான் மறந்துருக்கலாம். எனக்கு மோஸ்ட்லி கார சட்னி தான். எனக்கும் தேங்காய் சட்னி பிடிச்சாலும் கார சட்னி ரொம்ப பிடிக்கும். பட் மாமாவுக்கு வந்து கார சட்னியில் காஞ்ச மிளகாய் போடுறது, ஆமாம் பச்சை மிளகாய் போடுறது தான் மாமாவுக்கு பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு தேங்காய் வச்சு. தேங்காய் ஃப்ரீசரில் வச்சா நல்லா இருக்கும்னு வச்சா தேங்காய் தேங்காய் எண்ணெயாக மாறிடுது. வாசனை அப்படி தான் இருக்குது, தேங்காய் மாதிரியே இல்லை, தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்குது. But what to do? See, கையிலே கட் பண்ண போகிறேன்.
ஏய் பிங்கி, ஓ உங்களுக்கும் பிடிக்குமா? என்னோடய ஆத்துக்காருக்கும் எனக்கும் ஒரு காலத்தில் பிடிக்கும், இப்பயும் தான் பிடிக்கும். பட் கார சட்னி I love more. பசங்களா விளையாடிட்டு இருக்காங்க. பட்டு என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? சாட்டர்டேனா mummy making Manchurian, so I make chutney for daddy. நான் வந்து வேர்க்கடலை சட்னி வந்து காஞ்ச மிளகா. ஏய் ஏய் ஐயா ஐயா சரசமடி நீ பிங்கி. மாமாவா வெளியில் உக்காந்துருக்காரு சந்தோஷ். நான் சரி தோசை ஊற்றலான்னு வந்துட்டேன், மணி ஆகுது, அதனால் ஊற்றிடலான்னு வந்துட்டேன். போதும் சட்னிக்கு, இதை எடுத்து வச்சிடலாம், இதுக்கு மேலே தேவைப்படும். சென்னைன்னு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். இப்போ நீங்கள் புதுசாக கேட்டாலும் நான் அதான் சொல்லுவேன். மிக்சி ஜார் எடுத்துட்டு வரல, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். வந்துட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? வேறு யார் இருக்கீங்க? அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஆனால் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. பட் why உண்மையிலே வேர்க்கடலை சட்னி கொஞ்சம் வேலை ஈஸி தான் மற்ற சட்னியோட. வதக்க வேண்டியது இல்லைல்ல, அதனால்.
காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம என்னத்த காரம் சாப்பிட போகிறோம்? ஒரு மூணு மிளகா போதும். ஹாய் சூரிய பிரகாஷ். நம்ம வீட்டில் வேர்க்கடலை chutney with dosa, making dosa. Yes, நான் போய் மிக்சி போட்டு வரேன். ஏய், எந்திரி. எந்திரி. மிக்சி போட்டு வரேன். என்னதான் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடைக்கிற மாதிரி வந்து நம்ம அது பேர் என்னது, ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுறது வர்றதில்ல. அப்படியே உடச்சி அப்படியே யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கு ஃப்ளேவரு டேஸ்ட் எல்லாம். ஆனால் என்ன பண்ண முடியும், நமக்கு டைம் இல்லைல்ல. ஆஹா, டைம் இல்லைல்ல. ஒரு தேங்காய் உடைச்சா மொத்தமாக காலியாக மாட்டேங்குது. அதுதான் ரீசன் கரெக்டாக. ஸோ இப்படி பண்ணால் சமைக்கும் போது ரெண்டு பேருக்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். நான் இதில் முக்கியமானது போட மறந்துட்டேன். என்ன தெரியுமா? அதான் புளி. வேர்க்கடலை சட்னிக்கு ரொம்ப முக்கியம். ஹாய் ஜெயா விஸ்வாவா, ஜெயஸ்ரீ விஸ்வா, எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் எனக்கு இந்த பிரைட்டு அடிக்குது இந்த பக்கம், ஷேடோ மாதிரி லைட்டு. ஸோ அதனால நேம் கொஞ்சம் குழப்படியாக இருக்குது. நான் இருப்பேன் கடைசி வரைக்கும். Thank you Thambu, my Thambu. ரொம்ப குயிக்காக வேகமாக வேர்க்கடலை சட்னி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக அரைக்கணும், அரைச்சிட்டு வந்துடுறேன்.
Okay, finish, done. Chutney ready. நானும் நல்லா இருக்கேன் சிஸ்டர் நான் நினைக்கிறேன், இல்லை பிரதரான்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நல்லா இருக்கீங்களா? சமைச்சிங்களா? இன்றைக்கி என்ன டிஷ், என்ன சமைச்சிங்க, என்ன டின்னர்? சாட்டர்டே நைட்டு நைட் டைமில் வறுக்கடலை சட்னி ஜீரணம் வ வருமா, ஜீரணம் ஆகுமா? நல்ல கேள்வி தான். ஆகணும், ஆனால் நல்லா இருக்கும். வேறு என்ன சொல்கிறது சிஸ்டரா? Okay, thank you sister. அடுப்பு பற்ற வச்சுடுவோமா? சட்னியை ஒரு குட்டி தாளிப்பு போட்டு வெங்காயம் கார சட்னி வச்சுருவோம். எனக்கு பிடிச்ச சட்னி இதுதான். ஸோ அதை செஞ்சு. பிரியா வணக்கம், எப்படி இருக்கீங்க பிரியா? நல்லா இருக்கீங்களா? அடுப்பை மூட்டி விட்டாச்சு, ஐ மீன் பற்ற வச்சாச்சு. லைக்கு போடுங்க, ஏழு வியூஸ் இருக்கிறதா காட்டுறீங்களா? ஒரு வெங்காயம் போதும். Thank you மதிப்புக்குரியவர்களே, நான் சொன்னதுக்காக லைக் போட்டவங்களுக்கு thank you. எனக்கும் ஆசை தான், என்னோடய கிச்சனெல்லாம் நான் அழகாக ரெடி பண்ணி செட் பண்ணி காமிக்கணும். ஆனால் விதி வழியதாச்சே, எங்கிட்டு காமிக்கிறது கிச்சனை? ஆ நோ நோ, கீழெல்லாம் விழுந்துடுத்து விழுந்தெடுத்து போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டுக்கலாம், அப்புறமா கடுகு போட்டுக்கலாம். நீங்கள் என்ன சமைச்சீங்க வீட்டில் சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? கருகாப்பிலை போட்டுக்கலாம். கருகாப்பிலை கழுவிக்கலாம். கருகாப்பிலையை தண்ணியில் போட்டுக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். ஆ ரெடி. ம் புழிஞ்சாச்சு.
கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொரியிற சத்தம் கேட்கும்னு நான் நினைக்கிறேன். கேட்குது தானே? உங்களுக்கு பொரியிற சவுண்டு மட்டும்தான் கேட்கும். பட் அந்த சட்னியோட அந்த வாசம் உங்களுக்கு வராது. அந்த தாளிப்பு, ஏன்னா தாளிப்பு வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பொதுவாகவே சட்னிக்கு உண்மையிலே சொல்கிறேன், தாளிப்பு தாங்க ஸ்பெஷல். தாளிக்காத சட்னிக்கும் தாளிச்ச சட்னிக்கும் ரொம்ப சின்ன ஹாய் அகேல் ஒரு நூலளவு வித்தியாசம்தான். பட் டேஸ்ட் என்னமோ அட்டகாசமாக இருக்கும். தாளிச்ச சட்னினா சூப்பராக இருக்கும். தாளிக்காத சட்னினா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். என்ன கீழ் நம்ம லைவ் வந்து இப்போ சமையல் குறிப்பாக மாறிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? கமெண்டை கருத்தில் தெரிவிக்கும். இது என்ன பழம்? இதுக்கு என்ன பேர் சொல்வீங்க? யாரா இருக்கீங்களா? ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. அகில் நீ இருக்க. வாமா மின்னல் வந்துட்ட வந்துட்ட. இதுக்கு பேர் என்ன சொல்ல அகில்? உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? பழம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் ஆனால் இது இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வாங்கினேன். ஆல்மோஸ்ட் வெடிக்கிற ஸ்டேஜில் இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தா காயாக இருக்குது. ஆனால் யூடியூப்ல போட்டு காட்டினதெல்லாம் அப்படியே அப்படியே செதப்பத்தோடு நல்லா வெடிச்சு போய் சூப்பராக இருந்தது. ஆனால் நமக்கு என்ன அமைய மாட்டேங்குது. சரி, அதனால அவசரப்பட்டு வெட்ட வேண்டான்னு சொல்லி வச்சிருக்கேன். ஒரு நாள் பழுக்க விட்டு பார்ப்போமே. எங்க பக்கம் அப்படி. ஓ நோ, நிறைய ஒரு போட்டனே, இவ்வளோ வேணாம். சரி போடுவோம், பருப்பு தானே, நல்லது தானே, போடுவோம். எப்படியாச்சும் உளுத்தம் பருப்பு சேரட்டும். இதுல மீன் இருக்கு. போ போடு. மூடிட்டியா? சந்தோஷம். காஞ்ச மிளகா இப்பதான் எடுத்தேன். ம் இங்க இருக்கு. ஓ, முலாம்பழம். ஓ, இதுக்கு பேர் அப்போ வந்து வெள்ளரி பழம் இல்லையா? சரி, நான் அப்படிதான் நினைச்சேன், வெள்ளரி பழம்னுட்டு தான். இந்த மிளகா காரம் எப்படி இருக்குன்னு தெரியல. என்ன பட்டு நீ இப்போ என்ன பண்ண? மூணு மிளகா போதும்ல? ஆமாம், நைட்டில் ரொம்ப காரம் சாப்பிட வேணாம், போதும். அகில் சாப்பிட்டியா? ஒர்க்கு முடிஞ்சா? பேமெண்ட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டியா? எல்லாருக்கும் ஃப்ரெஷ்ஷெல்லாம் எப்படி இருக்குது? இஎம்ஐலாம் போட்டு விட்டியா? கொஞ்சமாச்சும் ரிலீஃப் ஆனியா? எங்கள் ஊரில் அப்படித்தான் சொல்லுவாங்களா? என்ன சமையல்?
ஆல்ரெடி வந்து வேர்க்கடலை சட்னி முடிஞ்சிச்சு. இப்போ வந்து எனக்காக சும்மா கொஞ்சோண்டு கார சட்னி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார சட்னினா எண்ணெய் ஊற்றி உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு காஞ்ச மிளகா தாளித்து காஞ்ச மிளகா உளுத்தம் பருப்பு அவ்வளோதான். வெங்காயம் வதக்குறேன். ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாலு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், சட்னி ரெடி. ம். ஓஹோ, ஓகே. ஆஃப் ஆஃபாக கொடுத்தா அவங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கும்? ஃபுல்லாக கொடுக்கணும்ல. ஓ அப்படியா? அப்போனா ஓகே தான். அப்பன்னா கூட்டிட்டு வா செல்லம்மா தாத்தா அந்த மாதிரி. இப்போ லைட்டு மறைச்சா கொஞ்சம் மூஞ்சி நல்லா தெரியும். லைட்டு மறையெல்லாம் இப்படி தெரியும். எங்கள் வீட்டை சுற்றி ஜிகு ஜிகு ஜிகுன்னு லைட் எரியும். வெங்காயம், இதுக்கு பேர் தக்காளி வெங்காய சட்னி. My favourite. But சதீஷ்க்கு கிடையாது. வேர்க்கடலை. ம். சேலமா தாத்தா டே. நீ சாப்பிட்டியா அகில்? ஏன் தெரியல, ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் வியூ போக மாட்டேங்குது அகில். இதில் ஒரு நாள் வியூஸ் கொடுக்குறாங்க, ஒரு நாள் சுத்தமாக கொடுக்க மாட்டுறாங்க. நேற்று கூட லைவ் வந்தேன். ஆடியன்ஸ் வியூ இது ஆகலையா, ஷோ ஆகலையா நம்மளது? எனக்கு ஒன்றுமே புரியல. வியூ இருந்தால் தானே லைவ் போட முடியும் சொல்லு. கடுப்பாக இருக்கு. மாம்ஸ் வெளில உட்காந்துருக்காரு.
ரொம்ப சின்ன கிச்சன் ஆச்சு, ரொம்ப கடுப்பாக இருக்குது இந்த மாதிரி டைம் சமைக்கிறப்ப தான். மாம்ஸ் ஆல்ரெடி ஃப்ரைட் ரைஸ் கிளறி வச்சிருக்கு. தோசை தின்னுமா ஃப்ரைட் ரைஸ் தின்னுமான்னு தெரியாது. இருந்தாலும் மாம்சுக்கு கொஞ்சம் சட்னி, எனக்கு கொஞ்சம் சட்னி, ரெண்டு பேரும் சேர்த்து அரைச்சி வைக்கிறேன். ஒரு வேளை மீந்தால் காலையிலுக்கு இதே வச்சு ஓட்டுற வேண்டியதுதான். ஆனால் ரெண்டு டைமும் தோசை சாப்பிட்றது கொஞ்சம் காண்டாகுது. என்னத்த சொல்ல, அப்படி தானே சாப்பிட்டாகணும். பக்கத்துலேயே எப்போ பார்த்தாலும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்க வேலை தான் எனக்கு. நான் போய் இதை கழுவிட்டு வரேன். அடுப்பு ஹையில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு போயிட்டு வரேன். புகையுதுல போகணும், ஓவராக ஹீட் ஆகுது, அதனால் இப்படி இருக்கும். என் மாம்சம் என்ன பண்ணுறேன்னு பார்த்துன்னு இருங்க, வந்துடுறேன். மொபைல் ஓவராக சூடு வரேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இங்கே இருக்கட்டும், வரேன். டாடி சாப்பிட்ற தோசை ஊற்றி ஊற்றுருவா இப்போ?
எனக்கு வேணாம்
எப்போ சாப்பிட போகிறீங்க?
நான் சா லேட்டாக சாப்பிடுவேன்.
அப்போ தோசை ஊற்றி வைக்கணுமா, அப்புறம் ஊற்றிட்டு போறியா?
நான் ஊற்றிக்கிறேன்டி, நீ சாப்பிட்றது எனக்கு போதும்.
இருந்தாலும் கூட நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். தொழில்நுட்ப ரீதியா ஒரு நாட்டோட ஆயுதத்தை அந்த நாட்டோட அனுமதி இல்லாம இன்னொரு நாடு வந்து மற்றொரு நாட்டுக்கு வந்து சேல் பண்ண முடியாது. இதனால ரஷ்யாவோட அந்த முன் அனுமதி இல்லாம துருக்கியால அது வந்து இந்தியாவுக்கோ பாகிஸ்தானுக்கோ சொல்லிட்டு எந்த நாட்டுக்குமே வந்து சேல் பண்ண முடியாது. இந்தியாவுக்கு விற்பனை பண்ணினாலும் கூட ரஷ்யா ஒரு வகையில ஏத்துப்பாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு துருக்கி கொடுக்கறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏற்கனவே நம்ம India S four hundred air defence சிஸ்டத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுவே நம்ம எதிரியுடைய கைக்கு போகுது அப்படின்னா கண்டிப்பா அதை இந்தியா விரும்ப மாட்டாங்க. இதனால துருக்கி பாகிஸ்தானுக்கு வழங்க நினைத்தாலும் கூட அதை நம்ம நாடு எதிர்ப்பாங்க. இதனால ரஷ்யாவும் வந்து அனுமதி மறுக்கலாம். ஏன்னா ரஷ்யாவுக்கும் நம்ம நாட்டுக்கும் நல்ல உறவு இருக்கு. பிரதமர் மோடிக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பு எப்போதுமே இருக்கு. நம்ம நாட்டோட ராணுவ தளவாடங்கள்ல அறுபது சதவீதத்துக்கும் அதிகமா ரஷ்யாவுடைய தயாரிப்பு தான் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம அதிக அளவுல கச்சா எண்ணெய வாங்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி நட்பையும் தாண்டி பொருளாதார ரஷ்யாவோடு நம்ம நாடு வந்து நெருக்கம் காட்டிக்கிட்டு இருக்கு. இதனால இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட துருக்கி நினைச்சாலும் கூட பாகிஸ்தானுக்கு விற்பனை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க நிபுணர்கள். அது போக பாகிஸ்தான் தற்போது நிதி நெருக்கடியில இருக்கு. சர்வதேச அமைப்புகள் கிட்ட எல்லாம் வந்து கடன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல போயிட்டு அவங்க கண்டிப்பா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை அதுவும் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கொடுத்து வாங்குவாங்களா அப்படிங்கிறது கேள்விதான். தற்போதைய நிதி நிலைமையில பாகிஸ்தானால அதை பண்ணவே முடியாது. ஆனா துருக்கி நினைச்சாங்கன்னா அவங்க பண்ணலாம். இதனால பாகிஸ்தான் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. ரஷ்யாவோட நிலைப்பாட்டை பொறுத்து தான் அது பயன்படுத்தலாம். ரஷ்யா இந்தியா இடையேயான அந்த போர் வந்து எந்த அளவுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுல நம்ம நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில five point four three billion அமெரிக்க டாலர் மதிப்புல மொத்தம் ஐந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தை வாங்குறதுக்கு டீல் போடப்பட்டது.
ஏய் ஏய் பிங்கே, வாங்க. ஏய் குங்கி, சொல்ற பேச்ச கேட்க மாட்டேன் பார்த்தா பிங்கே.
என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே?